Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக சேனலுங்க. ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனல் தான். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஏதாவது ஒரு விசேஷத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான பதிவு வந்து நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். நிறைய கோவிலை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி ஒரு கோவிலில் நரசிம்மர் சுவாமி மூச்சு விடுற காற்றை வந்து நம்மளால் இன்றைக்கும் வந்து அதை உணர முடியுமா? அவர் விடுற காற்றுனால அந்த தீப சுடர் வந்து அசைஞ்சு ஆடுதான். இன்றைக்குமே வந்து நம்மளால் அதை வந்து உணர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கோவில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத அந்த கோவிலை பற்றியும் நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பதிவில் மூலவர் கருவறையில் நரசிம்ம சுவாமி மூச்சு விடுற காத்தால தீப சுடர் அசைஞ்சு ஆடுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அதிசயம் நிறைஞ்ச கோவில் ஆந்திர மாநிலம் நல்கொண்டா மாவட்டத்தில் வாடப்பள்ளி அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த கோவில் இதை மாதிரி அதிசயமான ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு பின்னாடி ஒரு மூல காரணமும் ஒரு கதையும் வந்து இருக்குது. கிருஷ்ணா மூசி அப்படிங்கிற நதிகள் இணையிற இடத்துக்கு அகத்தியர் வந்து ஒரு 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 நேரத்தில் வந்து வந்தாராம். அப்போது வானத்தில் வந்து ஒரு அசிரீரி வந்து ஒழிச்சுதான். அகத்தியரே, நதிகள் சங்கமிக்கும் இந்த இடத்துல நரசிம்மரோட சிலை வந்து ஒன்று இருக்குது. அதை பிரதிஷ்டை பண்ண பிறகு உன்னோட தீர்த்தத்தில் யாத்திரையை வந்து தொடங்குங்க. அது வரைக்கும் நீங்கள் வந்து எங்கேயுமே போகாதீங்க. இந்த இடத்துல அந்த நரசிம்மர் சிலையை பிரதிஷ்டை பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களோட தீர்த்த யாத்திரையை வந்து தொடருங்கள் அப்படின்னு வந்து ஒரு அசிரீரி குரல் வந்து வானத்தில் வந்து கேட்டுச்சான் அகத்தியருக்கு. அகத்தியர் வந்து மிகப்பெரிய மகான் இல்லையா? மிகப்பெரிய சக்தி வாய்ந்த முனிவர், சகல வித்தைகளும் வந்து கற்று தெரிஞ்சவர். அவர் வந்து மிகப்பெரிய சித்தர். அதனால் வந்து அந்த அசிரீரி வந்து அவருக்கு கேட்டவுடனே அந்த இடத்துல நரசிம்மர் சிலையை எடுத்து அங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணி கொஞ்ச நாளைக்கு வந்து வழிபட்டாராம். அதற்கு அப்புறமா அவரோட தீர்த்த யாத்திரையை வந்து தொடர்ந்தாராம். நாளடைவில் இவர் வழிபட்டு சென்றதுக்கு அப்புறமா அங்கே வழிபாடுக்கு ஆள் இல்லாமல் சிலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணுக்குள்ளேயே வந்து புதைஞ்சு போச்சாம். இதை வந்து திரும்பவும் வந்து எப்போ வந்து கண்ணெடுத்தாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 4ஆம் நூற்றாண்டில் ரெட்டி ராசுலு அப்படிங்கிறவரால் நரசிம்மரோட சிலை வந்து மீண்டும் வெளிப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. 1377 கோயில் வந்து கட்டப்பட்டு வழிபாடும் வந்து தொடங்கியது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கோவில் வந்து கட்டப்பட்டாச்சு, சுவாமியை வந்து பிரதிஷ்டை பண்ணியாச்சு, கும்பாபிஷேகம் ஆயாச்சு, பூஜைகள்லாம் நடந்துட்டுருக்கு. சுவாமி சிலையிலிருந்து ஒரு மூச்சு வந்து வெளியிடுறத அந்த நம்மளால் உணர முடியும் இல்லையா? சுவாமி சிலைக்கிட்ட ஒருத்தர் வந்து நம்ம பக்கத்தில் நின்று மூச்சு விட்டாங்க அப்படின்னா அதை வந்து நம்மளால் யாரோ ஒருத்தர் இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியும். அந்த கோவிலில் பூஜை செஞ்ச அர்ச்சகர் வந்து அதை வந்து உணர்ந்தாராம். சுவாமி சிலையிலேருந்து ஏதோ மூச்சு காற்று வெளியிடுற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை சோதிக்கிறதுக்காக என்ன பண்ணாரா, மூக்கோட பக்கத்தில் விளக்க வந்து பிடிச்ச போது அந்த சுடர் வந்து அசைய ஆரம்பிச்சிச்சான். உண்மையிலேயே சுவாமி மூக்குலேருந்து அந்த நாசி வழியாக தான் வந்து சுவாசம் வந்து வருதா, இல்லை வேறு ஏதாவது காற்று வருதா, ஆனால் யாரோ ஒருத்தர் மூச்சு விடுற மாதிரி நமக்களால் வந்து உணர முடியறதே அப்படின்ட்டு அதை சோதிக்கிறதுக்காக பக்கத்தில் வந்து விளக்க எடுத்துகிட்டு போகும்போது அந்த சுடர் வந்து அசையிறத வந்து அவரால் வந்து உணர முடிஞ்சுதான். அந்த விளக்க பிடிச்ச போது எப்படி வந்து சுடர் வந்து முகத்துக்கிட்ட வைக்கும்போது, அந்த மூக்குக்கிட்ட வைக்கும்போது வந்து சுடர் வந்து அசைஞ்சதோ அதே மாதிரி சுவாமி பாதத்துலேயும் வச்சு பார்த்தாராம். சுவாமி பாதத்தில் வைக்கும்போது வந்து தீபம் வந்து அசையலையாம். அந்த மூக்கு கிட்ட வைக்கும்போது மட்டும்தான் அசைஞ்சுதான். அவரால் அதை வந்து உணரவும் முடிஞ்சுதான். இன்றைக்கும் விளக்குகள் அப்படி தான் எரியுதான். இன்றைக்குமே விளக்குகள் வந்து பார்த்திங்கனாக்கா சுவாமி கிட்ட அந்த முகத்துக்கிட்ட மூக்குக்கிட்ட வரும்போது வந்து அந்த விளக்குகள் வந்து சுடர் வந்து அசையிறத இன்றைக்கும் வந்து உணர முடியுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆந்திராவில் உள்ள நல்கொண்டா, கிருஷ்ணா, குண்டூர் மாவட்டத்தினர் இருக்கிற அத்தனை மக்களும் இங்கே வந்து நரசிம்மரை வழிபட்ட அதுக்கப்புறம்தான் வந்து மற்ற ஸ்தலங்களுக்கு போய் மற்ற சுவாமியை வந்து வழிபடுறாங்களாம். ராமர், சீதை, லக்ஷ்மணர், ஹனுமான் சுதை சிற்பங்கள் கண்களுக்கு வந்து இங்கே வந்து இருக்குது. ரொம்பவே வந்து அற்புதமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கோவிலில் மகாலட்சுமி தாயாருக்கு தனி சன்னதியும் இருக்குது. அதே மாதிரி வந்து கருடன், ஹனுமான் வாகனங்கள் வந்து இங்கே வந்து பார்ப்பதற்கு ரொம்பவே அதிசயமாக வித்தியாசமான ஒரு ரூபத்தில் வந்து இங்கே வந்து அமைச்சிருக்காங்க. ஆன்மீக உபன்யாசகராக முக்கூர் லட்சுமி நரசிம்மாச்சாரியார் 1992 வந்து யாகம் நடத்தினாராம். அதற்கு பிறகே இந்த கோயில் வந்து ரொம்ப பிரபலமாச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பஞ்ச நரசிம்ம தலங்களில் இதுவே முதல் கோவில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப கோவில் வந்து சிறியதாக இருந்தாலும் உயிரோட்டமுள்ள நரசிம்மர் வந்து தரிசனம் பண்ணுறதுனால பக்தர்கள் வந்து பரவசத்தில் வந்து முழுகின்றனர். அதை வந்து உணர முடியுதான். நரசிம்மர் வந்து ஒருத்தர் வந்து நரசிம்மர் சுவாமி வந்து உயிரோடு இருக்கிற மாதிரி வந்து ஒரு உணர்வு வந்து பக்தர்களுக்கு வந்து ஏற்படுது, நினச்சது எல்லாம் நடக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வாடபள்ளி அப்படிங்கிற இந்த கிராமத்தில் கிருஷ்ணா முசி நதிகள் இணைந்து வந்து எல் வடிவில் வந்து காட்சி தருது. மட்டப்பள்ளி நரசிம்மர் கோயில் இங்கிருந்து வந்து பார்த்திங்கன்னா ஹுசூர் நகர் வழியாக குண்டூர் செல்லும் ரோட்டில் கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர் வந்து கடந்தால் வந்து அதுவும் வந்து அந்த மிரியாலகுடா அப்படிங்கிற இடத்துல வந்து வருது. அங்கிருந்து பிரியும் ரோட்டில் 2 கிலோமீட்டர் தூரத்தில் அந்த கோயிலும் இருக்குது.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்க விஜயவாடாவிலேருந்து இந்த கோவிலுக்கு வர்றதுக்கு, இந்த நரசிம்மர் கோவிலுக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட 167 கிலோமீட்டர் தொலைவில் வந்து வர முடியுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நரசிம்மர் ஜெயந்தி, ஸ்ரீராம நவமி இந்த கோவிலை ரொம்ப விசேஷமாக வந்து கொண்டாடுறாங்க. கோயில் வந்து நடை வந்து காலை 7 மணிலேருந்து மதியானம் 11 மணி வரை நடை வந்து திறந்திருக்கு. அதே மாதிரி மாலை 6லேருந்து 7:30 மணி வரைக்கும் வந்து நடை வந்து திறந்திருக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப சின்ன கோவிலாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப பிரபலமாயிட்டு வருது. நரசிம்மர் மூச்சு விடுறதை இன்றைக்கும் நம்மளால் உணர முடியுது. நரசிம்மர்கிட்ட வந்து விளக்கு சுடரை கொண்டுக்கிட்டு போனாக்க அப்படி வந்து சுடர் வந்து ஆடுறதை நம்மளால் பார்க்க முடியும். வந்து பார்த்திங்கனாக்க இங்கேருந்து பக்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டரில் மட்டப்பள்ளி நரசிம்மரையும் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. இந்த நரசிம்மரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த நரசிம்மரும் போய் பார்க்குறாங்க. அந்த கோவிலும் வந்து காலை 6 மணிலேருந்து நடை வந்து திறந்திருக்கு. மாலை 7:30 மணி வரைக்கும் நடை வந்து திறந்திருக்கும். இன்றைக்கி இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். வேறு ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கணும், வேறு ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக பதிவு வேணும் அப்படின்னாக்கா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.